நம்மளுக்கு நம்மளுக்கு
Okay, your time start now. வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிரங்காட்டுப்பட்டி நடராஜ கோனார் அவரது காளை.
திருச்சி மாவட்டம் அந்த காளையை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சீவனம் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரு களமெல்லா வீரர்களின் வேட்டையா. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி நடராஜ கோனார் அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் காஞ்சீவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்துடைய மாவட்ட கழக செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமகனார் பெரியகருப்பன் அவர்களது சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவரது சார்பாகவும், பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் பெருமகனார் ராஜகண்ணப்பன் அவர்களது சார்பாகவும் மற்றும் இருப்பு காரைக்குடி எஸ் தரைக்குடி டி முருகன் அவர்களது சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பது வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிரங்காட்டுப்பட்டி நடராஜ கோனார் அவரது காலை.
திண்டுக்கல் மாவட்டம் அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்
மேலூர் நகர் காஞ்சீவனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கல்லூரி மாணவர்களா,
இல்லை ஒற்றை காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலை சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாழம்பட்டி கிராமம் அழகு கோனார் மகன் ஏ கருப்பசாமி யாதவ் அமிர்தவள்ளி அவர்களுடைய மகன்கள் K Thangapandi Yadav, K Arumugapandi Yadav, K Manikandan Yadav அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தையும் எட்டி பறிப்பதற்கு
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா,
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்வெட்டி செல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
தரைக்குடி மண்ணிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
தரைக்குடி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த உமையநாயகி அம்மன் அருளால் ஆடுதுவாறு தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிதுவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா,
இல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாழம்பட்டி யாதவர் இளைஞரணி சார்பாக ஐநூத்தி ஒன்றை சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டின் உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாறு மதிக்க போவது திண்டுக்கல் மாவட்டமா
மதுரை மா நகரா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா?
இல்லை வீரம் எங்க தாய் தந்த தாளாட்டு,
மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த வார்வா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி வீதிக்கே முத்தாளம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் வாழ்ந்தவர்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களை சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள். அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம்
மேலூர் காஞ்சீவனம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை நழுவவிட்ட
திண்டுக்கல் மாவட்ட நடராஜர் கோனார் காளையுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
வாங்க மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி விவிகே முத்தாளம்மன் குழு விரைந்தாடுகள் நோக்கி வாங்க. சிறப்பாக விளையாடிய திண்டுக்கல் மாவட்டம் சிரங்காட்டுப்பட்டி நடராஜர் கோனார் காளையுடைய உரிமையாளருக்கு முத்துராமலிங்கபுரம் இருப்பு லண்டன் திருமலை திருமலைக்குமார் ரெட்டியார் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு பீரோ வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கொஞ்சம் விரைவுபடுத்துகிறேன். மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி வி வி கே முத்தாளம்மன் விரைந்து வாங்க போய். அதற்கு அடுத்தபடியாக கொடுக்கம்பட்டி கோவில் காளை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு.